பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பச்சைமா மலைபோல்மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதார் அமரரேரே ஆயுதம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்க மாநகருளானே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற தலைப்பு கணபதியும் கரிவரதராஜனும். எல்லோருக்கும் தெரியும் கணபதி அப்படின்றவர் யார். கணபதி அப்படின்னா பிள்ளையார், கணங்களுக்கு பதி, கணங்களுக்கு சகல கணங்களுக்கும் பதியாக இருக்கக்கூடியவர் கணபதி விநாயக பெருமான். அவருடைய தேக அம்சம், அவருடைய முகம் என்ன அப்படின்னா யானை முகம். எல்லாருக்கும் தெரியும் யானை முகம் இவருக்கு எப்படி வந்தது அப்படின்றத எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி ஒரு யானை முகத்திலே அவருடைய கருணை கடாட்ச கண்கள், அவருடைய செவிகள், அவருடைய தீர்க்கமான துதிக்கை, இதெல்லாம் நமக்கு என்னத்தை சொல்றது அப்படின்னா, நமக்கு என் மேல் நம்பிக்கை வை. உனக்கு முதல்ல என்ன ஃபஸ்ட்டு பிரதானமாக யாரை சொல்லணும் அப்படின்னா கணபதி. எப்பவுமே பாருங்க, எந்த ஒரு செயலை எடுத்தாலும் முதல்ல விநாயகருக்கு, பிள்ளையாருக்கு ஒரு தோப்பு கரணம் போட்டுட்டு பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் மற்ற பூஜையே பண்ணுறது உண்டு. அப்படி ஒரு பிரதானமாக சொல்லக்கூடிய செய்யக்கூடிய விஷயம் விநாயகருக்கு, கணபதிக்கு அவசியம் செய்ய வேணும். இப்படி கணபதிக்கு நம்ம செய்யும்போது ஒரு ஒருத்தருக்கு நம்ம லெட்டர் எழுதுகிறோம், கடுதாசி எழுதுகிறோம். இப்போ அதெல்லாம் காலம் கடுதாசி எழுதுறதா, லெட்டர் எழுதுறதா, ஈவன் நாங்கள் வாட்ஸ்அப்பே எழுதுறது இல்லையே, வாட்ஸ்அப் எழுதுனாலும் நாங்கள் வந்து அதுக்கு பார்க்கறதோட சரியே அப்படின்னு சொல்கிற காலமாக போயிடுது. இப்போ ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணாதானே நல்லாயிருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தபால் ஆஃபீஸுக்கு போய் ஒரு போஸ்ட் கார்டு ஒன்று வாங்கிட்டு இன்லேண்ட் லெட்டர் ஒன்று வாங்கி அதில் நுணுக்கி நுணுக்கி எழுதுவோம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்லாம் எழுதி பேசுகிறதெல்லாம் உண்டு. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாம் செய்கிறது உண்டு. அது மாதிரி சீசனல் கிரீட்டிங்ஸ், பொங்கல் வாழ்த்துக்கள் அதெல்லாம் பண்ணுறது உண்டு. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் யுகமாக வந்துடுறதுனால எல்லாம் மொபைல், வாட்ஸ்அப் எல்லாமே அதுலேயே அதை முழுசாக கூட வராது. குட் மார்னிங்க்கே அதுக்கு ஒரு ஜிஎம், அது ஃபுல்லாக இதுவுமே ஒரு அவ்வளோ ஒரு டைம் சேவ் பண்ணுறாங்க எல்லாரும். மனுஷங்கள்லாம் மணி சேவ் பண்ணுறாங்களா அப்படின்றத விட டைம் தான் அதில் ரொம்ப சேவ் பண்ணுறாங்க.
பத்து விரல் மூலதனம் அப்படின்னு ஒரு ஒரு கவிஞன் சொன்னது. பத்து விரலும் நமக்கு மூலதனம் அப்படின்னு. அந்த பத்து விரல் மூலதனத்தை என்ன எதில் கொண்டு வரணும்னா வேலையில் நம்ம கொண்டு வந்தால் புத்திசாலித்தனம். ஆனால் முழுக்க இதுலேயே இதுலேயே ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லைங்களா, இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு. அதை மாதிரி நம்ம சொல்லும்போது செய்யும்போது நமக்கு ஆரம்பத்தில் விநாயகரை நம்ம நினச்சி ஒரு பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு அப்படின்னா ஆரம்பிக்கிறது, ஒரு செயலை ஆரம்பித்து பண்ணுறது. இப்போ எதாக இருந்தாலும் சரி, ஒரு நம்ம ஆற்றுக்கு ஒரு பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கூட ஊ போட்டு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறது உண்டு. இல்லை ஸ்ரீஹி போட்டு ஆரம்பித்து பண்ணுறது உண்டு. இந்த மாதிரி பண்ணும்போது மங்களகரமாக இருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா லாபம் சுபம் அப்படின்றது கிடைக்கும். ஸ்வஸ்திக் சிம்பல் கூட போடுவா, பார்த்துருக்கேடா? ஸ்வஸ்திக் சிம்பல் போட்டு இந்த வட நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரோட இது வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஸ்வஸ்திக் போட்டு பண்ணுவா. கோலங்கள் போடுறத முக்கியமாக நம்ம அவசியம் கோலங்கள் போடணும். ஆற்றுல கோலம் போட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோலம், உங்களுக்கு நிறைய கோலங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு எந்த கோலம் உங்களுக்கு தெரிகிறதோ அதை நீங்கள் கோலங்கள் போட்டு வந்தாலே நல்ல ஒரு மங்களகரமான ஒன்று இருக்கும். கணபதிக்கு முக்கியமாக எது பிடிக்கும் அப்படின்னா இந்த கோலம் போடுறவாளை ரொம்ப பிடிக்குமா. கணபதிக்கு யாருக்கு பிடிக்கும்? கோலம் போடுறவாளை பிடிக்கும், மோதகம் பண்ணுறவாளை பிடிக்கும். ஏன்னா இது ரெண்டும் அவருக்கு முக்கியமாக. அதோட முக்கியம் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால் அருகம்புல். அருகம் புல் ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய இடத்துல விளைய சீக்கிரம் நிறைய இடத்துல விளையக்கூடிய இடம் அருகம்புல். ரொம்ப காஸ்ட்லி அஃபர்ட்ஸ்லாம் அவருக்கு பிள்ளையாருக்கு பிடிக்காது. ரொம்ப எளிமையாகவே இது பண்ணுவார். இப்போ விநாயகர் சதுர்த்தியிலும் போது பார்த்தீங்கன்னா கூட அந்த எருக்கம்பூவால் செஞ்ச மாலை, அருகம்புல் இதெல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு விசேஷங்கள் மனிதன் நீ எப்படி சிம்பிளாக இருப்பா அப்படின்னு கணபதி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறார். எப்படி மனுஷன் எப்படி இருக்கணும்? ஆணவத்தோடு இருக்கக்கூடாது, அகம்பாவத்தோடு இருக்கக்கூடாது, கர்வத்தோடு இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக உடல் பெருசாக இருந்தால் கூட நீ வந்து என்னால் எதுவும் முடியலன்னு நினைக்காதே, உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு உதாரணமாக காட்டுற அந்த உதாரண புருஷர் கணபதி.
அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தேன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் எங்கே இருப்பார் அவர்னு பார்த்தேன்னா ராஜவிருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரச மரத்துக்கு கீழே தான் கணபதி இருப்பார் பிள்ளையார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷம் அவருக்கு. அவருக்கு என்னென்ன ரொம்ப பிடிக்கும்? பக்தி. பக்தியால் யானுனை பலகாலம்னு சொல்லி பாட்டிருக்க மாதிரி இவருக்கு பரம பக்தி. யார் வந்து பிள்ளையாரப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னாலும் போகிறோம், விநாயகான்னு சொன்னாலும் சரி, கணபதின்னு சொன்னாலும் சரி, என்ன பேருன்னு சொல்லிக்கோங்க, அதை சொன்னால் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இனிமேல் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிப்போமா? அப்பப்போ நம்மளால் முடிஞ்ச போது பிள்ளையாரப்பா, இப்போ உட்காந்து எழுந்துக்கும் போது பிள்ளையாரப்பான்னு சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது நம்ம சொல்லி எழுந்துக்கிறதும் எழுந்துக்கிறதும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தெய்வநாமா, எந்த தெய்வநாமா சொல்லி எழுந்துட்டாலும், எந்த தெய்வநாமா சொல்லி சில பேர் ஒரு தும்மும் போது கூட தெய்வநாமா சொல்லுவார். அந்த மாதிரி எந்த செய்கை செஞ்சாலும் ஒரு தெய்வநாமா இருந்தால் அவ்வளோ நல்லது. குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் அவர் வந்து குரு சத்குரு ஸ்ரீ ஞானானந்த சுவாமிகள் மேலே அலாதி பக்தி. எல்லாருமே நாங்கள் எல்லாரும் கூட அவர் மேலே எல்லாரும் அலாதி பக்தி. அவர் வந்து பார்த்தேன்னா ஒரு அவருடைய உபன்யாசம் கொடுக்கும்போது எது சொன்னாலும் சரி தேவா தேவா அப்படின்னு சொல்லி குருதேவா குருதேவான்னு சொல்லுவார். அதாவது ஒரு மனுஷன் எப்படி பண்ணணுன்றதுக்கு இந்த மாதிரி உத்தம புருஷ மகான்கள்லாம் அவதாரம் பண்ணி நமக்கு காட்டியிருக்கா. ஒவ்வொருத்தரும் காட்டிகிட்டே வர, ஒவ்வொருத்தரும் நமக்கு காட்டிகிட்டே வர. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்று யார் அப்படின்னா கணபதி. இப்போ கரி வரதராஜரை பற்றி பார்ப்போம். கரி அப்படின்னா யானை, வரதராஜர் அப்படின்னா யார் அப்படின்னா பெருமாளுடைய பெயர் வரதராஜர் அப்படின்னு. வரதம் அப்படின்றது அவர் அபயஹஸ்தம் கொடுத்து காப்பாற்றுற ஒரு ராஜன், ராஜா பரிபாலனம் பண்ணக்கூடிய தெய்வம் பெருமாள் அவர்தான். என்ன பண்ணார் பிள்ளையார்? தன்னோட சொரூபமான யானையை ஜலத்தில் இருக்கு அந்த யானை. அப்போ முதலை ஒன்று வேகமாக வருது. இந்த யானையோடைய காலை அப்படியே பிடிக்கிறதாம். யானையோட காலை பிடிச்ச உடனே ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி அபயஹஸ்தம் கேட்கிறதாம் அந்த யானை. விநாயகர் கரிவரதராஜ வரதராஜ பெருமாள் கிட்டே ஆதி மூலமே இல்லை, ஆதி கணநாதர் யாரு? விநாயகர். அவர் என்ன பண்றார்? அவருடைய அம்சம் யானை என்ன பண்றது? ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிட்ட உடனே பெருமாள் என்ன பண்றார்? சங்கு சக்கரத்தோட வந்து கருட வாகனத்துல வரார். வேகமா வந்து கருடர் நான் அப்புறமா வரேன், என்ன முதல்ல கூப்பிட்டுருக்கு அப்படின்னு கருட, யூஸ்வலா கருடர் கூட தான் வருவார் பெருமாள். வேகமா வந்து சக்கரத்தை அமுச்சு வச்சுட்டார், சுதர்சன சக்கரத்தை அமுச்சு வச்சார். நேரா வந்து அந்த யானையை காப்பாத்தினார். காப்பாத்தினதுனாலே அவர் கரி வரதராஜ பெருமாள் ஆனார். நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா கரி வரதராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு இருக்கும். கரி அப்படின்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கா கருப்பு, அந்த கரு வரதராஜ பெருமாள் வந்து கருப்பாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு இல்லை. கரி அப்படின்னா யானை, யானைக்கு அபயம் கொடுத்தவர் இவர். எப்படி விநாயக பெருமான் கணபதி ராஜவிருட்சம்னு சொல்லக்கூடிய அரச மரத்துக்கு கீழே இருப்பாரோ, இவர் பெரும்பாலும் அத்தி மரம். அதனால தான் காஞ்சிபுரத்தில் பார்த்தேன்னா கூட அத்திவரதர்ன்னு இருக்கார். அந்த வரதர் வந்து அத்தி மரத்தாலே செய்யப்பட்ட வரதர், ஹரி அத்திவரதர். நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அத்திவரதரை ஜலத்திலேருந்து புஷ்கரணியிலேருந்து எடுத்து பூஜை நமஸ்காரம்லாம் பண்ணி பக்த கோடிகள் நிறைய பேர் சேவிச்சு அபயஹஸ்தத்தாலே அவருக்கு அனுகிரக ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டு வர வரதராஜ பெருமாள். பிருந்தாவன்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஷேத்திரம் நம்ம சென்னையிலே திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள். அந்த பார்த்தசாரதி பெருமாள் அந்த கோவிலுக்கு போனேன்னா உள் பிரகாரத்தில் வரதராஜ பெருமாள் இருப்பார். சேவிச்சுக்கோங்க. எந்த இடத்துல எங்கே வரதராஜ பெருமாள் இருந்தாலும் சரி சேவிச்சுக்கோங்க. அங்கே கணபதியும் அங்கே இருக்கார். நிறைய இடத்துல தும்பிக்கை ஆழ்வாராக இருப்பார்.
இங்கே சுவாமி பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கருடரோட இருப்பார். அப்போ உடனே நமக்கு என்ன நினைக்கணும், நம்ம ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார் பாருங்க, நம்ம அதை கூப்பிடணும். அங்க எல்லாம் நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் நம்ம எல்லாம் வைப்போம், எல்லாம் சரி, ஆதி மூலமே ஒரு வார்த்தை சொன்னா போறோம், அவர் உடனே ஓடி வந்து நம்மளை ரட்சிப்பார். ரெண்டு பேருக்கும் என்ன அப்படின்னு கேட்டா அலங்காரம் பண்ணா போறோம். அபிஷேகம் பிரியன் யார் அப்படின்னா மகேஸ்வரர், சிவபெருமான். ஆனா அலங்கார பிரியர் யார் அப்படின்னு கேட்டா பெருமாள். பெருமாளுக்கு நல்ல அலங்காரமா புஷ்பங்கள் சாத்தி அலங்காரம் பண்ணா போறோம். இங்கே கணபதிக்கு வந்து அருகம்புல் இருந்தா போறோம். இங்கே கரிவரதராஜ பெருமாளுக்கு எல்லா பெருமாளுக்குமே துளசி இருந்தா போறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த துளசியோடைய மகத்துவத்தை பற்றி அவ்வளோ அற்புதமாக சொல்லுவார். தராசுல தனக்கு நிகர் எடைக்கு எடை எது நிற்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு துளசியை கொஞ்சம் புறம் வச்ச உடனே சரிசமமாக ஆயிடுவார். அந்த அளவுக்கு துளசி மேலே அவருக்கு பக்தி, துளசிக்கு பெருமாள் மேலே பக்தி. நம்ம துளசியை வந்து திருத்துழாய் அப்படின்னு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திருத்துழாய் அப்படின்னு சொல்றது உண்டு. நம்ம காமன் டேர்ம் வந்து துளசி அப்படின்னு இருக்கு. அது வந்து ஒரு துளசி இலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பூ வியாபாரம் பண்ணுற இடத்துல ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டேன்னா ஒரு கவரில் போட்டு கொடுப்பா. அதை வாஷ் பண்ணிட்டு, ஏன்னா ஏதாவது பூச்சி கீச்சிகள் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக வாஷ் பண்ணிட்டு தினமும் பெருமாளுக்கு கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எந்த வியாதியும் வராது. அதே மாதிரி அருகம்புல், அருகம்புல்ல வாஷ் பண்ணிட்டு கடையிலேருந்து வாங்கும்போது ஏதாவது பூச்சிகள் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன், அழுக்கு கிழுக்கு எதுவும் படாமல் இருக்கணுன்றதுக்காக வாங்கிட்டு இது பண்ணிவிட்டு கணபதிக்கு சாத்திட்டு அதில் அருகம்புல் ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கணபதியும் கரிவரதராஜனும் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்துகிறா அப்படின்றதெல்லாம் இந்த உபன்யாசம் கேட்குறவாளுக்கெல்லாமே சீக்கிரமாகவே கிடைக்க போகிறது. உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ எல்லாமே சீக்கிரமாகவே நிறைவேற போகிறது. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த நேரத்தில் இருந்து எவ்வளவு சீக்கிரம் இந்த உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுன்றத இந்த கணபதியும் கரிவரதராஜனும் சத்தியஸ்வரூபமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிண்டு அடியேன் இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம். மீண்டும் அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.